சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சீனு வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து மாதம் வந்து கோயிலுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து நம்ம மணிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். மாப்பிள்ளை யாருன்னு கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாங்களே, அப்படி என்ன சீக்ரெட்டாக வந்து வச்சுருக்காங்க, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி இருந்தாலும் மாப்பிள்ளை வந்து தாலி கட்டுவாங்களா மாயா கழுத்தில், அப்படி இருக்கும்போது யார் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். ஆமாம் ஆமாம், அப்படி எந்த பையன் நான் தெரிஞ்சுக்கணும், நம்ம இந்த கல்யாணமோ கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோங்கிற மாதிரி மாப்பிள்ளையே கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாங்க. கிஷோர்கிட்ட கேட்டால் கூட அவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒன்று விஷயம் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மாவும் பார்வதியும். சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மாதம் வந்து மண்டபத்துக்குள்ளே வந்து வந்துட்டாங்க கோயிலுக்குள்ளே. நம்ம சீனும் வந்ததுக்கப்புறமேட்டு என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா பாருப்பா பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து சீனு வந்து மாதம் வந்துக்கிட்டு இருக்கான், என்னப்பா இது, நீ வந்து என்ன சொல்லியிருந்த, ஆளுங்களை வச்சு மடக்கி பிடிச்சிட்டேன்னு தானே சொன்னேன், இப்போ சீனு வந்து மாயா கழுத்தில் தாலி கட்டுறது யாராலையும் தடுக்க முடியாது போல இருக்கேங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக வந்து நம்ம சாரு வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு வந்து அவங்க அப்பாக்கிட்டையும் அம்மாக்கிட்டையும் சொல்கிறாங்க, இது எப்படி நடந்துச்சுன்னே தெரில, ஆக மொத்தத்தில் என் வாழ்க்கையே வந்து போச்சு இல்லை, இப்போ நம்ம தான் இது மாதிரி பண்ணோன்னு அவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுப்பா, எப்படிப்பா அவன் அங்கேருந்து தப்பிச்சான், எனக்கு ஒன்றுமே புரியல. ஆமாம் சாரு எனக்கும் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மகாலிங்கம் அப்பன்னு பார்த்து சீனு வந்து பட்டு வெட்டி பட்டு சட்டையில் வந்திருக்கிறத பார்த்தோன்னு வந்து அப்படியே வந்து மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க. ஜானகிக்கு நடந்ததெல்லாம் கண்ணுக்கு நேராக தெரியுது. ஃப்ளாஷ்பேக் பொசிஷனில் வந்து மாயாவும் நம்ம சீனுவும் தாலி கட்டிட்டு ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறப்ப ஒரு சின்னதாக ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறாங்க. என்னது அதே குளத்துலேயே வந்துட்டு இருக்கான். இப்போ சீனு வந்து மாயா கழுத்தில் தாலி கட்டினானா சீனு மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையும் மாயா மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையும் டோட்டலாக வந்து இல்லாமல் போயிடுமே, அப்புறம் ரகுராமுக்கு என்ன ஆகும், கனவுல பார்த்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. என்னடா உன் ஃப்ரெண்டுக்கு எப்படிடா இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம மணிவண்ணன் வந்து, ஏ பட்டு வெட்டி பட்டு சட்டை ரொம்ப சூப்பராக அம்சமாக வந்து இருக்குடா, இன்னும் கொஞ்சம் நாளில் ஒன்று சார்வியும் இந்த கோலத்தில் பார்க்க போகிறேன்ல, அதுக்காக வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி மணிவண்ணன் வந்து பிளேட்டையும் மாற்றிடுறாங்க அந்த இடத்துல. அண்ணன் தெரிஞ்சு இது மாதிரி சொல்கிறாங்களா இல்லை தெரியாமல் இது மாதிரி சொல்கிறாங்களா ஒன்றும் புரியல. ஆமாண்டா நீ எதுக்குடா பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்திருக்கேங்கிற மாதிரி மணிவண்ணன் வந்து கேட்குறாங்க சீனுவோட அப்பா. இல்லைப்பா இந்த காஸ்டியூம் இருந்துச்சு, அவனும் போட்டுக்கிறதுக்காக சொன்னான், சரி நானும் போட்டுட்டு அப்படியே வந்துட்டேன், அதுவும் இல்லாமல் இங்கே கல்யாணம் நடக்க போகுது இல்லை, சரி அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனலட்சுமி வந்து பேசுகிறாங்க நம்ம சீனுக்கிட்ட. பரவாயில்ல மாமா நீங்கள் வந்துட்டீங்கல்ல, நீங்கள் எப்படி இருந்தாலும் கல்யாணத்தை வந்து மிஸ் பண்ணிடுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் மிஸ் பண்ணாத அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் போய் இந்த விஷயத்தை வந்து மாயாட்ட வந்து சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லி மாயாவும் கிஷோரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆக போகுதுன்னே தெரிலமா, இந்த கல்யாணத்தை வந்து அவங்க ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு ஒன்றுமே விளங்கலை. இன்னொன்று ரகுராம் வந்து தாலி கட்ட சொல்லும்போது கரெக்டாக வந்து சீனு தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி தடுத்துட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் கிஷோர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாயாவுக்கு வந்து ஏதோ ஒன்று மனசு ஃபுல்லாக வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. இத்தனை நாளாக வந்து நம்ம பெரியப்பா வீட்டில் வந்து இருந்திருக்கோம். ஆனால் அவர் நமக்கு அப்பா ஸ்தானத்தில் இருந்து எல்லா நல்லதும் கெட்டதையும் வந்து சொல்லி கொடுத்துருக்காப்புல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம வந்து அவருக்கு துரோகம் பண்ணலாமா? அவருக்கு என்ன காதல் பிடிக்காதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் சீனுவும் நம்மளால் விட்டு கொடுக்க முடியாது. இப்போ என்ன பண்ணலாம், ரகுராமோட சம்மதத்தோட தான் எங்கள் கல்யாணம் வந்து நடக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா வந்து முடிவில் வந்து இருக்காங்க. இது நம்ம கிஷோருக்கு வந்து தெரில போல இருக்கு. அந்த இடத்துல ஒரு பக்கம் கிஷோர் கையை வந்து உதறி விட்றாங்க. உதறி விட்றப்ப கரெக்டாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தனலட்சுமி, ஏய் இவர் வந்துட்டாரு சீனு, எப்படியோ வந்து உன் கல்யாணத்தை வந்து மாமா பார்க்க மாட்டாருன்னு நினச்சேன். ஆனால் கண்டிப்பாக உன் மாமா வந்து பார்க்க போகிறாரு, அது வரைக்கும் சந்தோஷம். அச்சச்சோ மணமேடைக்கு வந்து சீனு வந்து உட்காந்துட்டானா எல்லாமே தெரிஞ்சிருமே, எங்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை எல்லாமே வந்து சுக்கு சுக்கா உடஞ்சிரும், இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி பேர் எதிர்ச்சியாக இருக்கிறப்ப சாரு வந்து ஃபோக்கஸ் வந்து காட்டுறாங்க. சாரு வந்து அழுவாத குறையாக வந்து நிற்கிறாங்க. அப்பா ஏதாவது பண்ணி தடுப்பா, இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாது. இந்த ரகுராமை பார்த்தா ஊரே பயப்படுமா, ஆனால் இந்த மகாலிங்கம் வந்து யார் முன்னாடி வந்து பயந்ததா சரித்திரமே இல்லை. என் பொண்ணுக்கு வாழ்க்கைக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வை ஊர் தலைவரா, நான் ஒன்றும் சம்மந்தியாக இப்போ பேசலை, ஊர் தலைவர்கிட்ட புகார் வந்து கொடுக்குறேன், நீயே சொல்லி இந்த கல்யாணம் நடக்கணுமா வேணாமான்னு நீயே முடிவு பண்ணிக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. அப்பா இது சரி வருமாப்பா, இது மாதிரிலாம் ரகுராம்கிட்ட சொன்னா. ஆனால் இந்த திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்குறதுக்கு மாயா வந்து குடுக்குன்னு வந்து அவங்க பெரியப்பா வந்து ஹக் பண்ணுறாங்க. பெரியப்பா உங்கள் மனசு கோன்றபடி நான் நடந்துக்கவே மாட்டேன், நான் எப்போதுமே உங்கள் பொண்ணு தான், உங்கள் வீட்டு பொண்ணு தான், நான் விருந்தாளி கிடையாது, உங்கள் கௌரவத்தை நான் தான் காப்பாற்றணும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான்லாம் அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா நம்ம கௌரவத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னிலேருந்து ரகுராம் வந்து பேசுகிறாங்க, மாயா என்னோட பொண்ணு சரியா, அதனால இவளோட கல்யாணத்தில் முழு உரிமை எனக்கு தான் இருக்குது, நான் தான் முடிவெடுப்பேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.